அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சப்பாத்தி ரோல் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் சப்பாத்தி ரோலு. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. Rumana குக்கிங்கில் போகலாம். சும்மா ஒரு 4-5 பீஸ் தான் எடுத்திருக்கேன், துண்டு கறியாக சிக்கனில். அதை எடுத்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுக்கிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான கிரேவிக்கு இப்போ இது பண்ணலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு வாங்க. வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. 3 தக்காளி, கொடமிளகா அரை கொடமிளகா, அரை கேரட்டு தான் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா மல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ கடாயில் தாளிச்சிக்கலாம். இந்த கறியை வந்து வேக வச்ச கறியை வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு ஜாரில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிக்கிங்க. கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க. சும்மா லேசாக ஒரு கொர கொரப்பாக ஓட்டிக்கலாம். இப்போ அதுங்காட்டி நம்ம தாளிப்புக்கு போயிடலாம் வாங்க. கடாயை வச்சுட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக ஓட்டிட்டால் நல்லா இருக்காது, இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த பிச்சு போட்ட கறின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது. நம்ம கையால் பிக்க முடியாது, அதனால தான் அப்படி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறோம். ஓட்டிட்டு இப்போ வாணலில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கடைசியில் நமக்கு தேவைப்படும், வச்சுருங்க. ஏன்னா அந்த கறி வேக வச்ச தண்ணி. இப்போ வந்து நம்ம சப்பாத்தியை வந்து சும்மா ஒரு வாட்டு மட்டும் வாட்டி வச்சுக்கலாம். நான் மொத்தம் 6 தான் போடுறேன். 6க்கு 6 பீஸ் கறிக்கு 6 சப்பாத்தி போடுறேன். அதே மாதிரியே நீங்களும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா இன்னும் 2 துண்டு கறி எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி வரும். அதனால் நான் 6 சப்பாத்தி மட்டும் எடுத்து உருட்டி வாட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிப்புக்கு போகலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொடை மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா. காரம் வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் காரம் வேணான்றதால பச்சை மிளகா போடலை. நீங்கள் காரம் வேணும்னா நான் 2 பச்சை மிளகா கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க, கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான காய்கறி தான், அதாவது இந்த கொடை மிளகா, கேரட்டு இதெல்லாம் ஹெல்த்தியானது. இது வந்து இங்கே பாருங்கள், கஸ்தூரி மெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கஸ்தூரி மெட்டியில் சும்மா இப்படி ஒரு 3 விரலில் இப்போ எடுத்து போடுவாங்களா, அந்த மாதிரி எடுத்து போடுங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. அந்த கஸ்தூரி முட்டையை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன், நிறையா இல்லை, கம்மியாக இருக்கிறதால அரை ஸ்பூன் தான் போடுறேன். இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான மசாலா வந்து அரை டீஸ்பூன் தான் எல்லாமே எடுத்திருக்கேன். கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இந்த மொத்தம் 5 விதமான தூள் தான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூளும் சேர்த்துக்க ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அரை ஸ்பூன் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன் இஞ்சி பூண்டு.
நல்லா வதக்கிட்டு அந்த மசாலா எல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வாசனை வர வரையும், அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பச்சை வாசனை மசாலா வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காததுக்கு தான் அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க சொன்னேன். இப்போ நமக்கு தேவைப்படுது, அதனால் தண்ணியை ஊற்றிப்போம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்படி கறி தண்ணி இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாகவே தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, அதுக்காக தான். கிரேவி வரணும்ல நமக்கு, அதுக்காக தான். இப்போ நம்ம சேர்த்து வச்ச மசாலாயை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி கறியை போட்டுக்கோங்க. சாரி, கறியை போட்டுக்கோங்க. அந்த கறியை நல்லா மிக்சியில் ஜாரில் இப்போ சேர்த்த கறியை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே வெந்து வர வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வரையும் மட்டும்தான் வதக்கிட்டு, ஒரு 2 நிமிஷம், ஒரு 1.5 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மசாலாயும் போட்டு அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் அதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் கிரேவி ரெடி. கடைசியாக புதினா மல்லி ஆட் பண்ணி இறக்கிக்கோங்க. புதினா மல்லி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வாசனையோட செம்மையாக இருக்கும். இதை கண்டே பிடிக்க முடியாதுங்க. இது வந்து சிக்கன் கிரேவியா இல்லை முட்டை கிரேவியான்னு தான் கேட்பாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் கேட்டாங்க, முட்டை கிரேவி மாதிரி இருக்குன்னாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சிக்கன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அந்தளவுக்கு இந்த கஸ்தூரி மெட்டி சேர்த்தது, இந்த மசாலா இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டே வேறு லெவலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாட்டி வச்ச சப்பாத்தியில் வந்து அந்த கிரேவியை அள்ளி வச்சு நம்ம உருட்டிக்கலாம். இப்படி இந்த ரோல் மாதிரி உருட்டி நமக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் கூட அரை கிலோ 1 கிலோ எடுத்து கூட ஒரு 10-15 சப்பாத்தி செஞ்சுக்கலாம். நான் இப்போ போட்டிருக்கிறது 6 சப்பாத்தி தான். 6 சப்பாத்திக்கு 6 பீஸ் தான் எடுத்தேன் கறி. அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட்டோடு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் அப்படியே நம்ம வந்து நீங்கள் பேன் வச்சுருந்தீங்கன்னா கடாய் பேன் புதுசு இப்போ இது பேன் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேனில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து பேன் இருக்குது, ஆனாலும் இது மாதிரி அகலமாக இல்லாததால் தோசைக்கல்லில் வைக்கிறேன். தோசைக்கல்லில் வச்சு நெய் இல்லைன்னா பட்டர் இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இது போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நெய் பட்டர் ஏதாவது இருந்தால் எடுத்து நல்லா ப்ரஷ் இருந்தால் வச்சு தடவிக்கோங்க. நான் ப்ரஷ் இல்லாததால் ஸ்பூனால் போட்டு மேலே இது ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் ஓரளவு வெந்துருச்சு, ஏற்கனவே எல்லாம் வெந்தது தான். இந்த ரோஸ்ட் ஆகிற அளவு ஓரளவு இது கொஞ்சம் வேகட்டும். அந்த ரோலோடு சேர்ந்த மாதிரி வேகிற அளவு ஓரளவு வேக வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருந்துச்சு.
எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சர்வ் பண்ணி பார்த்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த சமையல் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போங்க, கொஞ்சம் லைக் போட்டு விட்டு போங்க. ஆல் வீவர்ஸ், சிக்கன் சப்பாத்தி ரோல் நியூ ரெசிபின்னு சொல்லியிருக்கேன். நான் எல்லோரும் போட்டது தான், என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.